இன்றைக்கு திமுகவில் என்ன KIDNEY திருடுறான். நீ யாருமே ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதாட்டு இருக்குது. இந்த ஆட்சியில இது அரசாங்கம் இன்னைக்கு வெளியிட்டு இருக்குது, நாம வெளியிடல, இன்னைக்கு வந்திருக்குது அரசு குறிப்பு. இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்துல KIDNEY திருடி இருக்காங்க. அந்த திருட்டு கும்பலை பிடிப்பதற்கு அரசாங்கமே ஒரு IAS அதிகாரி, மருத்துவத்துறை சேர்ந்த அதிகாரி நியமிக்கப்பட்டு அவர்கள் போய் சோதனை நடத்துறாங்க. யாரு அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா திமுக கட்சிக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ மருத்துவமனை, பெரம்பலூர் மற்றும் தார் மருத்துவமனை திருச்சி ஆகிய மருத்துவமனைக்கு மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் 1994 பிரிவு 16 உட்பிரிவு 2 படி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வழங்கப்பட்ட உரிமை பொதுமக்கள் நலன் கருதி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநர் அவர்களால் ஆணை வழங்கப்பட்டு அந்த மருத்துவமனை யாருக்கு சொந்தம்னா Manachanalur திமுக MLA Kadhiravan அவருடைய மருத்துவமனைங்க. ஏங்க இவரெல்லாம் நம்பி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா உடல் இருக்கிறதெல்லாம் பாட்டு பாட்டா கட் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. திமுக அரசாங்கம் கொடுக்கப்பட்ட அறிக்கை நாம சொல்லல. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?